Sri Madhure நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வசிய மருந்து அது எதுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, அது எந்த முறையில் கொடுக்கப்படுது, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன, அதை எப்படி நம்மளோட உடலை விட்டு நீக்கிக்கிறது அப்படின்றத ஒரு விளக்கமான பதிவாக இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பல அன்பர்கள் பார்த்துட்டு நிறைய கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசிய மருந்தை பற்றி அதிகமான கமெண்ட்ஸ், அதிகமான விசாரணைகள் டெலிஃபோன் மூலியமாக எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. நிறைய நபர்கள் வசிய மருந்து வாங்கி தன்னுடைய வாழ்க்கையை சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. சில பேருக்கு இதை பற்றின அறிமுகம் இல்லாமல் இருக்கிறது. நிறைய பேருக்கு இதனை பற்றிய பயம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம், இன்னைக்கு வசிய மருந்து செய்யக்கூடிய நபர்கள் தவறான முறையில் கையாண்டு ஒரு மருந்தை ஒரு நபருக்கு தயாரித்து கொடுப்பதின் விளைவாகத்தான் பல பேருடைய வாழ்க்கை இங்கே நாசமாயிட்டு இருக்குது. உதாரணமாக, என்னுடைய கணவன் என்னுடைய பேச்சை கேட்குறதே இல்லை, வேறு பெண்ணோட தொடர்பில் இருக்கிறாரு. என்னுடைய மனைவி எனக்கு அன்புக்கு அடிமையாகலை, வேற ஒரு நபர் கூட தொடர்பில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி கேஸ் நிறைய பேருடைய வாழ்க்கையில் நாங்கள் லவ் பண்ணி தான் திருமணம் பண்ணிக்கிட்டோம், வீட்டை எதிர்த்து திருமணம் பண்ணிக்கிட்டோம், எங்களால் திரும்பி வீட்டுக்குள்ளே போய் கேட்க முடியாது, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஏன்னா நீயே தேடிக்கிட்ட வாழ்க்கை நீ அனுபவிச்சு தான் தீர்க்கணும்னு சொல்லி எங்கள் வீட்டு பெற்றவங்களே சொல்கிறாங்க, இப்போ எனக்கு வேறு ஆதரவு இல்லை அப்படின்ற முறையில் அங்கே நடக்கக்கூடிய அநியாயங்களையும் பிரச்சனைகளையும் தாங்கிக்கிறாங்க. அடுத்த கட்ட விளைவாக நிறைய பேர் சாமியாரை தேடி பயணம் பண்ணுறாங்க. அந்த வகையில் நிறைய நபர்கள் தன்னுடைய வாழ்க்கையை சரி பண்ணணும் ஒரே நோக்கத்துக்காக, தன்னுடைய துணையை சரி செய்யணும், தன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்கணும், நான் இழந்த சந்தோஷங்களை எப்படியாவது திரும்பவும் என்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வர முயற்சியில் பலவிதமான தவறான நபர்கள்கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க. சாமியார் போர்வையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாந்திரீகர் அப்படின்னு ஒரு போர்வையில் இன்னைக்கு நிறைய போலியான நபர்கள் உலவி கொண்டு இருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு சோசியல் மீடியா திருமண பக்கம்லாம் இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் பிரபலப்படுத்திக்கணுன்றதுக்காக வாயில் வந்ததெல்லாம் சொல்லி கெடுத்து வச்சிருக்கிறாங்க நிறைய நபர்கள். இன்னைக்கு நான் இப்பவும் சொல்கிறேன் மறுபடியும், மாந்திரீகர் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி திறமை இருக்கணும், எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். எல்லாமே தெரிஞ்சவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது, ஓரளவுக்காவது தெரிஞ்சிருக்கணும். முக்கியமாக ஒரு பொருளை எப்படி கையாளணும், ஒரு மூலிகை எப்படி கையாளணும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம சரியான முறையில் மூலிகை மருந்தை கண்டுபிடிக்க முடியும். இந்த மூலிகைகளால் செய்யப்பட்ட மருந்தாகப்பட்டது உடலுக்கு தீங்கு விளைவிக்காது. அதே சமயம் எந்த விதமான பெரிய பாதிப்பும் ஏற்படுத்தாமல் பொறுமையாக வேலை செஞ்சாலும் நிரந்தரமான ஒரு தீர்வை கொடுத்துவிடும். அதே சமயம் தவறான வழியில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் வேகமாக வேலை செய்யும், ஆனால் உயிரோடு அவங்கள விட்டு வைக்காது. வயிற்றுல வசிய மருந்தால் முடி முளைக்கும், வயிற்று உபாதைகள் ஏற்படும், வயிற்று உப்பசம் ஏற்படும், வாந்தி ஏற்படும், மயக்கம் ஏற்படும், ஹார்ட் பிரச்சனை வரும், கணையம் பாதிக்கும், பித்தப்பை பாதிக்கும், நிறைய ஸ்டோன்ஸ் பிரச்சனை வரும். இந்த மாதிரிலாம் நிறைய பக்க விளைவுகளை அந்த வசிய மருந்து, தவறாக தயாரிக்கப்பட்ட வசிய மருந்து ஏற்படுத்தி விடுகிறது. உதாரணமாக இன்றைக்கி நிறைய கடைகளில் மாந்திரிக புத்தகங்கள் கிடைக்குது. அதை வாங்கி படிக்கிறாங்க. 4 மூலிகை தெரியுது, 4 மூலிகை தெரியல. ஒரு மூலிகை கூட ஒரு மூலிகை சேர்க்கும் பொழுது வீரியத்தை குறைக்கிறதுக்காகவும் கூட்டுறதுக்காகவும் நச்சுத்தன்மையை விளக்குவதற்காகவும் அது சுத்தி செய்த பிறகு தான் மூலிகையை கொண்டு வந்து மருந்துல கலக்கணும். ஏன்னா நவ பாஷாணங்கள், பாஷாணங்கள்னா விஷம், அதை கொண்டு கூட மருந்து தயாரிக்கிறோம். நாங்கள் வந்து சுத்தி பண்ணிட்டு தயாரிக்கிறோம். புக்கில் போட்டிருக்கிறத வச்சுக்கிட்டு சில பேர் பார்த்து கையாண்டு மருந்து கொடுக்கறதுனால, யூடியூப்பில் கண்டதெல்லாம் பார்த்து நம்ம கணவருக்கோ மனைவிக்கோ நம்ம செயல்படுத்துறதுனால பலவிதமான விபரீத விளைவுகள் ஏற்படுகிறது. அதனால் இந்த மருந்தை கையாளுறவங்க ரொம்ப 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 கவனமாக கையாளணும். 100க்கு 100% வசிய மருந்தால் வாழ்க்கையை மீட்டெடுக்க முடியும். தவறாக போகக்கூடிய ஒரு நபரை மாற்ற முடியும். தவறாக போகக்கூடிய ஒரு பெண்ணை அதோட நடத்தையை சரியாக கொண்டு வர முடியும். இதெல்லாம் உண்மையாக இருந்தாலும் சித்தர்கள் நம்மளுக்கு வழிகாட்டி சென்ற முறைப்படி சரியாக யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த மருந்து எந்த விதமான விளைவுகளும் இன்றி வேலை செய்து கொடுக்கும். அந்த வகையில் இன்றைக்கி தயாரிக்கிறாங்களான்னு கேட்டால் நிறைய பேர் ஃப்ராடு தான், அதை நானே ஒத்துக்கிறேன். அப்போது நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர் சரியானவங்களா அப்படின்னு தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட தயாரிக்கப்படக்கூடிய மருந்து எதெல்லாம் வச்சு தயாரிக்கிறாங்கன்னு கேட்கணும். சரிங்களா? அந்த சுழல் வண்டு, இந்திர கோபம் இதெல்லாம் போடும்போது அதீதமான விஷத்தன்மையோடு அது இருக்கும் பொழுது வயிற்றுல தேவையில்லாத உபாதையை ஏற்படுத்திடும். ஆக இந்த மாதிரி உபாதைகளால் வாழ்க்கையை மீட்டவங்களை விட நிறைய பேர் இழந்தவங்க தான் அதிகம். ஏன்னா வேறு ஒரு பெண் தன்னுடைய கணவருக்கு வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அந்த வாழ்க்கை, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை வந்து இந்த இடத்துல பாதிக்கப்படுகிறது. பணத்துக்காகவோ உடல் தேவைக்காகவோ வேறு ஏதோ சிறு சிறு தேவைக்காக வாழ்க்கையை அழிக்கிற அளவுக்கு வசிய மருந்துகள் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. முற்றிலும் உண்மையான விஷயம். ஆக ரொம்ப கவனமான முறையில் நீங்கள் அந்த மருந்துகளை கையாளணும். இப்பேற்பட்ட வசிய மருந்துகளை வயிற்றுல இருந்து நீக்கி இருக்கக்கூடிய பல முறைகளை என்னோட பதிவுகளில் கொடுத்துருக்கிறேன். ஆனாலும் தெரிந்தவர்கள், இந்த மருந்தை பற்றின நிலையை தெரிந்தவங்க அது எந்த ஸ்டேஜில் வயிற்றுக்குள்ளே இருக்குது. உதாரணமாக ஒரு சில பேருக்கு அடிக்கடிக்கு வயிற்று வலி மட்டும் கொடுக்கும், சில பேருக்கு வயிற்று உபாதை கொடுக்கும், சில பேருக்கு பேதி போன்ற விஷயங்களை உண்டு பண்ணும், சில பேருக்கு வயிற்று உப்புசம் ஏற்பட்டு வயிற்றுல முடி முளைச்சி லிவர் முதல் கொண்டு எல்லாமே பாதிச்சிருக்கும். ஆக பல வகையில் பாதிப்புகள் இருக்குது. அந்த பாதிப்புகள் நிலையை கண்டறிந்து சரியான முறையில் வயிற்றுல இருக்கக்கூடிய மருந்தை நம்ம நிவர்த்தி பண்ணணும். இப்படி வசிய மருந்தால் யாராவது பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா அந்த வசிய மருந்து மூலியமாக ஏற்படக்கூடிய விளைவுகள்லேருந்து உங்களை காப்பாற்றி உங்கள் வயிற்றை விட்டு அந்த வசிய மருந்தை பக்குவமாக நீக்கி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். மேலும் உங்களுக்கு வசிய மருந்து தேவை அப்படின்னாலும் நம்மளுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அதை பற்றின விசாரணைகள் அதை பற்றின கேள்விகளை நீங்கள் கேட்டுட்டு பிறகு உங்களுக்கு தேவையான முறையில் கண்டிப்பாக நாங்கள் செய்து கொடுப்போம் நல்ல முறையில். இந்த பதிவு சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலிமா உங்கள் சந்தேகங்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.